நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீச்ச கிரகங்களின் நீச்ச வீடு, கிரகங்களின் நீச்ச வீடு, கிரகங்களின் நீச்ச வீடு பார்க்க போகிறோம். இப்போ மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 ராசிகள். இது முதல்ல சொல்லி கொடுத்துருக்குறேன். தெரியாதவங்க முன்னாடி வீடியோவில் போய் பார்த்துக்குங்க. இப்போ மேசம் சூரியன். சூரியன் பார்த்திங்கன்னா மேசத்தில் உச்சமாக இருப்பார். சூரியன் மேசத்தில் உச்சமாக இருப்பார். அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது நீச்சம். மேசத்திலிருந்து நேர் எதிர் வீடு 1 2 3 4, அதாவது ஜாதக கட்டத்தில் வந்து நேர் எதிர் வீடுங்கிறது ஏழாம் வீடு தான். எல்லா கட்டங்களுக்கும் நேர் எதிர் வீடுங்கிறது ஏழாம் வீடு. மேசத்திலிருந்து 1 2 3 4 5 6 7, ஏழாம் வீட்டில் நீச்சமடைவார் சூரியன். அதாவது உச்ச வீடு மேசம், நேர் எதிர் வீட்டில் நீச்சமடைவார். சூரியன் வந்து துலாத்தில் நீச்சமடைவார். இது சூரியனுக்கு நீச்ச வீடு. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சமாவார். அது உச்ச வீடுன்னு நம்ம முதல்லயே பழைய வீடியோ போட்டிருப்போம், அதில் போய் பார்த்துக்குங்க எந்தெந்த கிரகங்கள் உச்ச வீட்டில் உச்சமடைகிறாங்க அப்படின்ட்டு. அடுத்தது ரிஷபம். ரிஷபத்தில் சந்திரன். சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சமாவார். அங்கேருந்து நேர் ஏழாம் வீடு, அதாவது 1 2 3 4 5 6 7, ஏழாம் வீட்டில் சந்திரன் நீச்சமடைவார். விருச்சிகம். விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீச்சம் அடைவார். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன். செவ்வாய். செவ்வாய் பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாக இருப்பார். அடுத்தது நேர் எதிர் ஏழாம் வீட்டான கடகம். 1 2 3 4 5 6 7, ஏழாம் வீடான கடகத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருப்பார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் உச்சமாக இருப்பார். அதுக்கு நேர் எதிர் வீடு மீனம். 1 2 3 4 5 6 7, மீனம். புதன் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் புதன் வந்து நீச்சமடைவார். சரிங்களா? உச்ச வீட்டுக்கு எல்லா கிரகங்களுக்கும் உச்ச வீட்டுக்கு நேர் எதிர் வீடு நீச்ச வீடு. அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. உச்ச வீடு நம்ம பழைய வீடியோவில் பார்த்துக்குங்க. புதன். அடுத்தது புதனுக்கு அடுத்து வியாழன், குரு. குரு வந்து உச்சம் வந்து கடகத்தில் உச்சமாவார். நேர் எதிர் வீடான மகரத்தில் நீச்சமடைவார். 1 2 3 4 5 6 7. இங்கே பார்த்தீங்கன்னா குரு மகரத்தில் நீச்சமாக இருப்பார்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குருக்கு அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சமாக இருப்பார். நேர் எதிர் வீடான கன்னியில் நீச்சமாக இருப்பார். 1 2 3 4 5 6 7, 7இல் நீச்சமாக இருப்பார் சுக்கிரன். மீனத்தில் உச்சமாகி கன்னியில் நீச்சமாக இருப்பார் சுக்கிரன். அதுக்கு அடுத்தது சனி, வெள்ளி சனி. சனிக்கு அடுத்தது சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா துலாத்தில் உச்சமாக இருப்பார். நேர் எதிர் வீடான மேசத்தில் நீச்சமாவார் சனி. இது வந்து கிரகங்களின் நீச்ச வீடு. அப்புறம் ராகு கேதுகளுக்கு வந்து அது ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு மாதிரி வருங்க. அதனால அது நம்மளுக்கு வேண்டாம். அது தனியாக ராகு கேதுக்களை தனியாக படிச்சுக்கலாம். இப்போ வந்து சனி, அதாவது சூரியன் துலாத்தில் நீச்சம், சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம், செவ்வாய் கடகத்தில் நீச்சம், புதன் மீனத்தில் நீச்சம், புதன் வியாழன் மகரத்தில் நீச்சம், வெள்ளி சுக்கிரன் கன்னியில் நீச்சம், சனி மேசத்தில் நீச்சமாவாங்க. நீச்ச கிரகங்கள் வந்து 10 முதல் 20% பலத்தில் தான் இருக்கும். ஸோ பலம் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது உச்ச கிரகம் 125 பலம், ஆட்சி கிரகம் 100% பலம், நட்பு பகை அப்படின்னு ஒவ்வொரு வீடும் இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நீச்சம், நட்பு, பகை அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு வரும். நட்பு வீட்டில் 50% அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நட்பு பகை வீட்டில் இதே மாதிரி இந்த 10% தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நட்பு வீடுகள் இருக்குது, இதில் பகை வீடுகள் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு அப்புறம் ஒவ்வொரு கிளாஸாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் 10லேருந்து 20% நீச்ச வீடு. வீடை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் அதுக்காக இங்கே நீச்சம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. இந்த வீட்டில் தனியாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி நீச்சம் வரும். ஆனால் இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதாவது குரு பார்வையில் இருந்ததுன்னா நீச்ச பங்கமாயிரும், சந்திர கேந்திரத்தில் இருந்ததுன்னா நீச்சமாயிரும், லக்ன கேந்திரத்தில் இருந்தால் நீச்ச பங்கமாயிரும். இந்த மாதிரி நிறைய விதிவிலக்குகள் இதில் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் பின்னாடி படிச்சுக்கலாம். இப்போ முதல்ல வந்து நீச்ச வீடு, கிரகங்களின் நீச்ச வீடு, அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. எந்தெந்த வீட்டில் நீச்சமாக இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு. மீதி இதனுடைய பலாபலன் எல்லாம் வந்து நீங்கள் உயர்நிலை வகுப்பில் தான் கண்டுபிடிக்க முடியும். எந்த வீட்டு நீச்ச வீடு எதுன்னு கேட்டால் இந்தந்த வீடு கிரகங்கள் நீச்சமடையும், அதை மட்டும்தான் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிறீங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. பலன்கிறது ரெண்டாவது வரும். அதெல்லாம் வந்து பெரிய சப்ஜெக்ட்டு. மறுபடி அதுக்கு விதிமுறைகள் நிறைய இருக்குது. அது பின்னாடி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.